உணவின் மூலமாக நம்ம உடம்பை எப்படி நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது தாங்க நம்மளுடைய கான்செப்ட். இப்போ நம்ம பார்க்க போகிற காய் வந்து சௌசௌங்க. தொப்பை இல்லாமலும் வயதான தோற்றம் விரைவில் வராமலும் இருக்கணுமா? அப்போ நம்ம வாரம் ஒரு முறையேனும் சௌசௌவை நம்ம உணவுல எடுத்துக்கணுங்க. ஸ்கின்னும் ரொம்ப பளபளப்பாக மாறிடும். உடல் எடையை குறைக்கிறதுக்கு டயட்டை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா இந்த காய் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. கலோரி வந்து குறைவாகவும் நார்ச்சத்து வந்து அதிகமாகவும் உள்ள காய்ங்க. நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகளை அகற்றுங்க. தொப்பையும் வரவிடாம தடுக்கும். நல்ல ஒரு மலமிளக்கியாகவுமே இது செயல்படுங்க. இந்த காயை வந்து ரெகுலரா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற பிரச்சனையே இருக்காதுங்க. ஹை பிபி ஏற்படாமலையும் கண்ட்ரோல் பண்ணுங்க. இதயத்தையும் ஆரோக்கியமா வச்சுக்கும். ஃபோலிக் ஆசிட் இதுல அதிக அளவுல சௌசௌல இருக்குங்க. அதனால பிரெக்னன்ட் லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. அதனால வயிற்றுல வளர குழந்தைங்களுக்குமே ஸ்பைனல் கார்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரத்தத்துல வந்து குளுக்கோஸ் அளவையும் குறைக்கும். அதனால சுகர் பேஷண்ட்டுக்குமே இது ஒரு நல்ல காய் தான். சிறுநீரக கற்கள் வராமலையும் தடுக்குதுங்க. எலும்புகளுக்கும் ரொம்ப நல்லது. அதனால மூட்டு வலி பிரச்சனையே இருக்காதுங்க. இந்த காயை வச்சுக்கிட்டு நாங்க வந்து கிரேவி, சாம்பார், கூட்டு, பொரியல், தயிர் பச்சடி அப்படின்னு நிறைய வெரைட்டி செய்வோங்க. நீங்க எந்த மாதிரிலாம் செய்வீங்க? எங்களுக்கு இந்த காய் வந்து ரொம்பவே பிடிக்குங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ரொம்ப நன்றிங்க.